ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க நம்ம நேரடியாக இடத்துக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு வில்லேஜுங்க. வத்தலகுண்டுலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே தான் இந்த இடம் இருக்குது. எக்ஸாக்டாக லொ லொக்கேஷன் எது நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் சொல்கிறேன், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட்டு வந்து பன்னெண்டாயிரரூபா, சரிங்களா? சென்ட்டு வந்து பன்னெண்டாயிரரூபா. ஒரு ஏக்கருடைய விலை பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டே பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஏக்கருக்கு பக்கமாக நம்மளுக்கு இருக்குது, சேலுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மண் பூமிங்க, நல்ல ஒரு அழகான பூமி, விவசாயமும் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம ஃப்ளாட் போடணும் அப்படின்னா இது மாதிரி பக்கத்தில் ஃப்ளாட் போட்டிருக்காங்க பாருங்கள், அது மாதிரி போட்டுக்கலாம், சரிங்களா? ஃப்ளாட் வந்து இங்கே வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா, சாரி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்ருக்குறாங்க. எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு சென்ட்டு. நம்மளுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம காடு உள்ளே இருக்குது, அவங்க அவங்க காடு ரோட்டு மேலேயே இருக்குது, சரிங்களா? ரோடு வந்து நம்ம தனியாக வாங்கியாச்சு. வாங்கினாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரோடுக்கெலாம் எந்த ஒரு பங்கும் யாரும் வந்து தடை தடை போட முடியாது, சரிங்களா? ப்ராப்பராக அது வந்து ஸ்கெட்சிலேயே இருக்குது. இந்த பூமி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம கொடைக்கானல் சைடு நிறையா வீடியோ போட்டுட்ருக்குறோம். அந்த மாதிரி இடமும் வேணுங்கிறவங்க நிறையா கால் பண்ணுங்கள். ஃபால்ஸோட ஒரு ரெண்டரை ஏக்கர் ப்ளஸ் ஒரு மூணு ஏக்கர் பட்டா, ரெண்டரை ஏக்கர் பட்டா, மூணு ஏக்கர் பீமோ, அஞ்சு ஏக்கர் அஞ்சரை ஏக்கர் பக்கமாக இருக்குது. கரண்ட்டு வசதி, ஆஃப் ரோடு தான், ஜீப்பு போகும். அந்த இடமும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அடுத்த ஒரு வீடியோ போடுறேன் நான். வேணுங்கிறவங்க அதுவும் எனக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பன்றி மலையெல்லாம் வந்து நம்ம நிறையா வீடியோ போட்டிருந்தோம், அதுவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அட்வான்ஸ் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேங்க. அந்த மாதிரி இடமா தான் நம்ம நிறையா போட்டுட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடி இருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் நீங்கள் கால் பண்ணலாம். அடுத்து வந்து லோ பட்ஜெட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எங்கேயுமே இடம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஏக்கர் எல்லாம் பதிமூணு லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபாக்குள்ளே போயிட்டுருக்குது. அதுவும் வந்து ஜீப்பு போய் நிற்கிறோம், சரிங்களா? ஜீப்பு போய் நிற்கும். ஃப்யூச்சரில் வந்து ரோடு வந்துடும் உங்களுக்கு. அந்த மாதிரி இடமா தான் இப்போ நம்மளுக்கு வந்து சேலுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த வாரம் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்காக தான் நாளை வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. ஓகே அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணி பேசுங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க பூமிக்காரவங்க சொன்னது தாங்க. சென்ட் வந்து ஃபைனலாக பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்துருவாங்க. ஏக்கர் பன்னெண்டு லட்ச ரூபா, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹில்ஸில் ட்ரைவ் பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம்.